الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد لا إله إلا الله أشهد لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله. حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா وخلقكم منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما. رب ارحمهما كما ربياني صغيرا. அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா இந்த பூமியை படைத்து அவனை வணங்குவதற்காக இந்த மனிதர்களாகிய நம்மளை படைத்து அவனுக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம், அவனுக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம் என்று பார்க்கும் பொழுது இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒரு ஐந்து பேஸ்மெண்ட் என்னன்னாக்கா, ஃபர்ஸ்ட் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராகவும் அடியானாகவும் இருக்கிறார்கள் என்று சாட்சி கூறுதல். இதுதான் ஒரு முஸ்லீமுக்கு முதல்ல இஸ்லாத்துக்கு தழுவி வர்றதுல முதல்ல ஒரு அடிப்படையான விஷயம்னா இதுதான் இருக்கும். அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா வந்து சொல்றான், உங்களுடைய தொழுகையை நிலைநாட்டுங்கள். எதற்காக அல்லாஹ் தாலா இந்த தொழுகையை பற்றி சொல்றான்னா, இந்த தொழுகையில அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இருக்குது. அதை பத்தி நாம் வாழ்க்கையில நடைமுறையில கொண்டு வரணும். ஏன்னா அதுல ஊர்பட்ட விஷயங்கள் உள்ள அடங்கியிருக்கு. எப்படின்னா அல்லாஹ் தாலா வந்து அவனோட குர்ஆன்ல சொல்றான், யார் ஐவேளை தொழுகையை கடைபிடிக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் காஃபிர் ஆவார்கள். அதே போல இறை மறுப்பாளர்களுக்கும் இறை அதாவது அல்லாஹ் இல்லை அப்படின்றவங்களுக்கும் இருக்கிற நம்மளுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் என்னன்னா இந்த தொழுகை தான். இந்த தொழுகை தான் அவங்களுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து காமிக்குது அப்படின்ட்டு அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது போல முஸ்லிம்களுக்கு மிக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்ல இந்த தொழுகை வந்து கட்டாயமாக இருக்குது. இந்த தொழுகையை வந்து யார் நடுத்தொழுகையை பேணி தொழுகிறார்களோ அவர்கள் வந்து கொஞ்சம் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தாலா அவனுடைய அல் குர்ஆன்ல ரெண்டாவதுல இருநூத்தி முப்பத்தி எட்டாவதுல அல்லாஹ் தாலா இடம்பெற்றிருக்கான். அதுக்கப்புறம் யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் அவர்கள் தொழ வேண்டும் என்று அல்லாஹ் தாலா அவனுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காண்கிறான். ஏன் அல்லாஹ் தாலா யார், அதாவது ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவர் அல்லாஹ் எப்ப பார்த்தாலும் அஞ்சு கொண்டு இருக்கிறாரு, அவரு எல்லா நன்மைகளையும் செய்கிறாரு, ஆனா தொழுகை மட்டும் தொழுக மாட்டேங்கிறாரு. நேரத்துல அந்த தொழுகையை அவர் தொழுக மாட்டேங்கிறார். அவர் வந்து அவருக்கு மதிப்பு வந்து கொஞ்சம் கம்மி. யாரு அந்த தொழுகையை அந்த நேரத்துக்கு தொழுகிறாங்களோ அவர்களுக்கு நன்மைகள் வாரி வாரி கொடுப்பான் என்று அல்லாஹ் தாலா அவனோட திருமறை குர்ஆன்ல சொல்றான். அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா இந்த ஜக்காத்து, பின்ன ஹஜ்ஜு, ரமலான் இதெல்லாம் வருது. அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா சொல்றான் என்ன, எவர் ஒருவர் அந்த எவர் ஒருவர் வந்து அவனுடைய அவன் அல்லாஹ்வை நம்பி அந்த தொழுகை பயத்தோட தொழுகிறானோ அவனுக்கு அல்லாஹ் வந்து அவன் அவனுடைய அவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் அல்லாஹ் தஆலா வந்து அதோட கூலி கொடுப்பான் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு உதாரணமாக ஒரு ஹதீஸ் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சபையில இருக்கிறாங்க. அதுல சஹாபா கிட்ட எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி மாதிரி கேட்கிறாங்க. என்னன்னா, ஒரு மனிதர் இருக்கிறாரு. அந்த மனிதர் வந்து அவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆறு போய் கொண்டிருக்கு. அந்த ஆறுல வந்து அவர் ஐந்து நேரமும் குளிக்கிறாரு. எவ்வளவு நேரம்? ஐந்து நேரமும் அவர் குளிக்கிறாரு. அவர் உடம்புல ஏதாச்சும் தூசியோ அல்லது அழுக்கோ இருக்குமா அப்படின்னு கேட்கும்பொழுது சஹாபாக்களும் சொல்றாங்க, எப்படி நபியே அவர்களுடைய உடம்புல எந்த வித ஒரு அழுக்கும் இருக்காது அப்படின்னு பதில் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சொல்றாங்க, யார் அது போல யார் இந்த ஐந்து நேர தொழுகையை பேணி தொழுகிறார்களோ அவர்களுடைய உள்ளம் வந்து பரிசுத்தமாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க என்று புகாரில ஐநூத்தி இருபத்தி எட்டாவதுலையும் முஸ்லீம்ல ஆயிரத்தி நூத்தி எண்பத்தஞ்சாவதுலையும் இது இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் ஆஹ் அல்லாஹ் தஆலா வந்து ஆஹ் அவனுடைய வேதத்தில் குர்ஆன்ல வந்து ஆஹ் சொல்றாரு, யார் முஹம்மதே நீ கூறுவீராக, உனக்கு அளிக்கப்பட்ட அந்த குர்ஆன்ல நான் என்ன சொல்றேனோ அதை வந்து பிறருக்கும் சொல்லிக் கொடு. இஸ்லாம்னா என்ன, உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அதை வந்துட்டு மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கறது தான் ஒரு இஸ்லாத்தோடைய ஒரு சட்டம். அந்த சட்டத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், தொழுகை நிலைநாட்டுங்கள், தொழுகை வந்து வெட்கக்கேடான காரியங்கள் விட்டும் ஆஹ் தீமையான காரியங்கள் விட்டும் அது தடுக்குது. அப்போ அது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். நம்ம இன்னைக்கோ இல்ல நேற்றோ எவ்வளவு தப்பு செஞ்சிருக்கோம், இந்த ஒரு தொழுகை காரணமாக அந்த வெட்கக்கேடான யோசனைகள் விட்டு தடுக்குதுன்னா நம்மளுக்கு எவ்வளவு ஒரு சான்ஸ். நம்ம யாராச்சும் அதை யூஸ் பண்றோமா? இந்த நம்ம இன்னும் நிறைய பேருக்கு இந்த தொழுகை பற்றி தெரியறதில்ல. ஏன் நம்ம மக்கள் வந்து சொல்றது கிடையாது, இந்த மாதிரிலாம் இருக்கு, தொழுகையினால இவ்வளவு நன்மைகள் இருக்கு, தொழாம இருக்கிறதுனால இவ்வளவு தீங்குகள் இருக்கு அப்படின்ட்டு எந்த ஒரு மனிதர்களும் இப்போ பிரச்சாரம் செய்யறது கிடையாது. அதே போல அதே போல இந்த ஐவேளை தொழுகை வந்து ஒரு ஜுமால இருந்து மறு ஜுமா, அதாவது அந்த ஜுமால இருந்து இன்னொரு ஜுமா நடுவுல இருக்கிற தொழுகை இருக்குல்ல, அதை யார் தொழுகிறார்களோ அவருக்கு ஏற்படும் பாவங்கள், அதாவது சிறி பெரிய பாவங்களை தவிர்த்து சிறிய பாவங்கள் வந்து அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் அப்படின்ட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க. அப்போ இந்த ஒரு சின்ன ஒரு அஞ்சு நேர தொழுகையை வந்து யாரு அந்த ஒரு ஜுமால இருந்து மறு ஜுமா வரைக்கும் தொழுகிறாங்களே, அவங்க யாரு சின்ன பாவங்கள் செய்திருக்கிறார்களோ அவர்கள் வந்து அந்த பாவங்களை வந்து அல்லாஹ் தாலா மன்னிக்கிறான். அப்ப அந்த ஒரு மன்னிப்புங்கிறது அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு மன்னிப்புங்கிறது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். அந்த ஒரு சின்ன மன்னிப்பு கூடியும் நம்மள ஒரு நாள் சொர்க்கத்துல கூடியும் சேர்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ நாம் அனைவரும் சுய பரிசோதனை செஞ்சு கொள்ளணும். என்ன, நம்ம எல்லாரும் ஐவேளை தொழுகை தொழுகிறோமா இல்ல ஜுமா தொழுகையை தொழுகிறோமா? சில பேர்லாம் இருக்காங்க எப்படின்னா, இந்த ஜுமா அந்த அஞ்சு நேர தொழுகை தொழாம ஜுமா மட்டும் வந்து தொழுகிறவங்களாக இருக்கிறாங்க. அதே போல ரமலான் மாதத்துல மட்டும் அந்த ஐந்து ஒரு மாசம் முப்பது நாள் இல்லைன்னா முப்பத்தி ஒரு நாள் அந்த ஒரு கணக்குல மட்டும் அஞ்சு நேர தொழுகையை தொழுகிறாங்க. அது என்ன தொழுகை? ஆஹ் மத்த மாதத்துல தொழுகாம அந்த ஒரு சிறந்த நாள்ல மட்டும் தொழுகிறது அது கிடையாது இஸ்லாம். இஸ்லாம் என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, நீங்கள் வந்து எப்பொழுதும் நீங்கள் அந்த மாத மட்டும் கணக்கெடுக்காம மற்ற மாதங்களையும் நீங்க தொழுகணும். எப்படி அந்த அஞ்சு நேரம் எப்படி தொழுகை அந்த ஒரு மாதத்துல மட்டும் தொழுகிறீங்களா, அந்த மாதிரி மற்ற மாதங்களையும் நீங்க தொழுகுங்க அப்படின்னு இஸ்லாம் கற்றுக் கொடுக்குது. அது போல ஆஹ் அல்லாஹ் தாலா சொல்றான், அந்த வசனம் வருது, முஹம்மதே உத்லு மா ஊஹிய இலைக்க மினல் கிதாபி வ அகீமுஸ் ஸலாத வஸ் அகீமுஸ் ஸலாத இன்னஸ் ஸலாத தன்ஹா. அதாவது முஹம்மதே, உன்னோட வேதத்திலிருந்து அறி அறிவிக்கப்பட்டதை நீ கூறுவீராக. என்னது, அல்லாஹ் தாலா என்ன சொல்லியிருக்கிறானோ அதை வந்து நீ உன்னுடைய மக்கள் கிட்ட வந்து சொல்லு. அதுக்கப்புறம் சொல்றான், அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வலதிக்ரில்லாஹி அக்பரு உல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். நான் வந்து உனக்கு அந்த வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையான காரியங்களை விட்டும் அது தடுக்குது அப்படின்னு நீ வந்து உன்னுடைய மக்கள் கிட்ட சொல்லு அப்படின்ட்டு அல்லாஹ் தாலா சொல்றான். இப்போ உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, யாரெல்லாம் இந்த தொழுகையை பத்தி உங்க வீட்டார்கிட்ட, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கூட, இல்லைன்னா உங்க மனைவி கூட, இல்லைன்னா உங்க சகோதர சகோதரி கூட யார்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கீங்க? நம்ம இப்போ யாரு இந்த தொழுகை பத்தி சொல்லும் பொழுது நாம் அனைவரும் கடைபிடிக்கக்கூடியவராக இல்லை. எப்படின்னா, இப்போ இந்த ஃபார் எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம், அஹ் இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு வெளியூருக்கு போறோம், ஒரு ரொம்ப பெரிய டிராவல். அந்த டிராவல்ல நம்ம யாராச்சும் அந்த ஜம்மு கசர் என்ற ஒரு தொழுகையை தொழுகிறோமா? அல்லாஹ் தாலா இந்த லொஹர் வந்து எவ்வளோ நாலு ரக்காத்து, அந்த லொஹரை நாலு ரக்காத்து வந்து அல்லாஹ் தாலா லேசாக்கி இரண்டு ரக்காத்தாக கொடுத்துருக்கான். அது போல நம்ம அந்த ஒரு சலுகை கொடுத்து யாரெல்லாம் அதை கடைபிடிச்சிருக்கிறோம், அதே போல அல்லாஹ் தாலா வந்து இந்த யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லையோ, ரொம்ப உடம்பு சரியில்லை, அப்போ அல்லாஹ் தாலா உட்கார்ந்து தொழுகுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கான். இல்லைன்னா அதுக்கும் ரொம்ப உடம்பு சரியில்லை படுத்து தொழுகு, ஏன் கண்ணால அதாவது அசைவு இல்லாம தொழுகு அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ அல்லாஹ் தாலா எல்லாத்துக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கான். இந்த மாதிரிலாம் இருக்கு சலுகைகள் அல்லாஹ் தாலா வந்து கொடுத்துருக்கான். ஆனா அதை யாரெல்லாம் யூஸ் பண்ணி அதை தொழுகிறாங்க கிடையாது. இந்த உலகத்துல ஒரு ஐம்பது சதவீதம் கூட யாரும் இல்லை. அது போல அல்லாஹ் தாலா வந்து சொல்றான், ஒரு நாள் ஒரு நாள் அதாவது நாம் அனைவரும் மரணிக்கக்கூடிய, அதாவது கடைசி நாள்ல ஆஹ் அந்த சொர்க்க நரகவாதிகள் அந்த சொர்க்கச்சோலையில உட்காருவாங்க அப்படின்ட்டு ஒரு இது வருது. அது அதுக்கு அல்லாஹ் தாலா சொல்றான், ஆஹ் அல்லாஹ் வந்து கடமையான தொழுகை ஒருவர் விடுவு அவர் அவரை நரக நரகத்தில் கொண்டு சேர்க்க நரகத்தில் சேர்ப்பதற்கு காரணமாக இருக்கிறது என்று சொல்கிறார். எதற்காக அவர்கள் நரகச்சோலையில் இருப்பார்கள்? எதற்காக? அது போல அந்த சொர்க்கவாதிகள் கேட்பாங்களாமா, நீங்க வந்து எதற்காக இந்த நரகச்சோலையில் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் பதில் சொல்லுவாங்க, என்ன நாங்க வந்து தொழுகாம இருக்கிறோம், அதே போல ஆஹ் ஜக்காத்து உணவு மர ஏழைகளுக்கு உணவளிப்பாராக இல்லை என்று பதில் சொல்வார்கள். அப்போ இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், உங்களுக்கு நரக நரகத்தை கொடுப்பான்னா இந்த வரும் ஐவேளை தொழுதா நம்மளுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் கிடைக்குது? நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம வீட்டுல எவ்வளவு பேர் தொழுகிறோம் அப்படின்லாம் யோசிச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஒரு கனவு மாதிரி வருது. எப்படின்னா, ஒரு மனிதனுடைய தொல் தலை வந்து துண்டி நசுக்கப்பட்டுச்சு. எப்படின்னா ஒரு பாறாங்கல் வந்து அந்த ஒரு மனிதனுடைய தலையில வந்து நசுக்கப்பட்டுச்சு. அந் அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து குர்ஆன்ல தேடும்போது என்னன்னா, அந்த நபர் வந்து அவரோட தொழாமல் அதே போல வெ- அஹ் வெட்கக்கேடான காரியங்கள்லாம் செஞ்சு கொண்டிருந்தார் அப்படின்ட்டு அவர் தேடும்போது இந்த விஷயத்த வந்து அங்க இருக்கிற கூடிய எல்லா சஹாபா சஹாபி கிட்டையும் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி விஷயம் இருக்குது, தொழாம இருந்தா இந்த மாதிரி காரியங்கள் அஹ், எல்லாம் இருக்குது, அதனால நாம் அனைவரும் இந்த தொழுகையை பேணிக் கொள்கிறோம் என்று சொல்றேன். அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா வந்து இந்த தொழுகையில நிறைய தொழுகை இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஜ்ர், லொஹர் அந்த ஐவேளை தொழுகை, ஜுமா தொழுகை, பின்ன அஹ், மழை மழை வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தொழுகை, பின்ன நம்ம ஏதாச்சும் பயா பயானம் செஞ்சோம்னா அதுக்கு ஒரு தொழுகை இருக்கு. அந்த மாதிரி நிறைய தொழுகை இருக்கு. அந்த தொழுகையிலேயே சிறந்த தொழுகை வந்து அஹ், இந்த ஐவேளை தொழுகை தான். அது போல அந்த ஜுமா தொழுகையும் சிறந்த தொழுகை என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அப்போ நாம் எல்லாரும் இந்த ஐவேளை தொழுகையை பேணிக் கொள்வோம் என்று எனது மு- முதலாம் முறையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, இப்போ இருக்கக்கூடிய ஒ- ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. பாலஸ்தீன் மக்களுக்கு நாம் அனைவரும் நம்மளால போர் செய்ய முடியாது, ஆனா நம்ம அவங்களுக்காக நம்ம துவா செய்ய முடியும். எப்படி? தொழுகை மூலமாக. பின்ன நம்ம தொழுகை முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்காக ஒரு சிறிய ஒரு துவா மாதிரி கேட்கலாம், அந்த மாதிரி கேட்கலாம். அதனால எல்லாரும் அவங்களுக்காக துவா கேளுங்க. அதே போல ஆஹ், எல்லாரும் அந்த பாலஸ்தீன் மக்களுக்காக அதிக அதிகமாக திக்கர்களையும் துவாக்களையும் கேட்டு ஆஹ், வ- ஆஹ், கே- கேட்குமாறு அஹ், எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.